இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரே பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்கும். பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கும். நான் இருக்க ஏரியாவில் அந்த ஹாஸ்பிட்டலில் வரவங்க எல்லாமே முகம் சுளிச்சிட்டே போவாங்க. இந்த இடத்த கொஞ்சம் நல்லா அழகாக மாற்றிடலாம், மாற்றிட்டா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேச மாட்டாங்க. நம்ம இடத்த நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து உட்கார முடியும், பேச முடியும். எனக்கு இருக்க ஒரு Talent என்ன வரையுது. பால்வாடி கரெக்டாக கிடையாது, ஒரு பாக்ஸிங் கோச்சிங் சென்டர் கிடையாது, ஒரு ஜிம்மு கிடையாது, ஒரு சமுதாய நல கூடம் கிடையாது. இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இருந்துச்சுன்னா அதை அவங்க கொஞ்சம் பில்ட் பண்ணிப்பாங்க. வீட்டிலேருந்து எழுந்துச்சானா ரோட்டில் வந்து தான் நிற்கணும். ரோட்டில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நிற்கிறவனை தான் அவன் பார்ப்பான். ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை குடிச்சிட்டு இருக்கு எப்படின்னு கேட்டால் காலையில் சரக்கு போ ஊற்றி விளையாட்டு இருப்போம், விளையாட்டை ஊற்றி கொடுத்து அமுச்சு விட்ருக்காங்க. ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு அந்த குழந்தை வந்து குடிச்சிட்டு வளரி இருக்கு. இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டினாங்க, இந்த ட்ராக் வந்து கட்டாயிடுச்சு.
ம்.
இங்கே போக்குவரத்து இல்லைன்ன உடனே இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கவங்களே வாங்கி வந்து இங்கே சரக்கு அடிச்சுட்டு போகிறதுக்கான ஒரு இடமா தான் மாறிச்சு வடசென்னையில். வடசென்னைன்ன உடனே எல்லாருக்கும் காலகாலமாக வந்து வெட்டுக்குத்து.
ஆமா.
வடசென்னையா, ஆ வடசென்னை படம் பார்த்தோமா அதில் இருக்க மாதிரியே தான் இருப்பாங்க வடசென்னை பசங்களாம்.
ம்.
இன்றைக்கும் இந்த மூலவத்தத்தை தாண்டி உள்ள ஆட்டோ வரதுக்கு பயப்படுறாங்க. பல நாள் நான் ஸ்கூலில் லேட் போனதுக்கு முட்டி போட்டிருக்கேன். சுரேந்தர்னு கூப்பிடுவாங்க, நான் லேட் கம்பரில் வெளியே நிற்பேன். ஆனால் எனக்கு அவார்டு கொடுக்கறதுக்காகவும் சர்டிஃபிகேட்டுக்காகவும் என்னை கூப்பிட்டுருப்பாங்க. கேர் ஆஃப் காதல் ப பண்ண நல்லா இருந்ததுனால தான் எனக்கு போகும் இடம் வெகு தூரம் இல்லை கிடச்சி.
கண்டிப்பா.
எனக்கு அடுத்த வாய்ப்புகள் கிடைச்சா பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகள் ஏன் மறுக்கப்படுது அப்படின்றதே தெரியல. வடசென்னையில் பிறந்த ஒரே ஒரு காரணத்தால் தான் நம்மளுக்கு மறுக்கப்படுதா?
ஓகே.
நானே ஸ்கெச் பண்ணுவேன், நானே செட்டு போகிறதுக்கான எல்லா பிளான் பண்ணுவேன்.
ம். ம்.
ஒரு கார்பெண்டர் ஒர்க்லேருந்து ஒரு பெயிண்டர் ஒர்க்லேருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஒர்க் இருக்கோ அது எல்லாமே என்னால் பண்ண முடியும்.
ம்.
இவ்வளவும் பண்ணுறதுக்கு தயாராகவே இருந்துமே பட வாய்ப்புகள் வந்து மிக குறைவாக தான் இருக்குது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Indigus Photo, durable exterior paint with DuroColor technology. Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
நம்ம கூட இன்னைக்கு வந்து ஆர்ட் டைரக்டர் சுரேந்திரன் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
நீங்க ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த இந்த உங்க சைடு இருக்க சரௌண்டிங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி நீங்க பெயிண்ட் பண்ணீங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய thanks actually. அந்த ஏன்னா இப்போ நிறைய பேரை பாக்குறோம், ரோட கடந்து போறாங்க, டெய்லியுமே அந்த இடத்த கடந்து போறோம், பட் அதை எடுத்து பண்ணணுன்ற ஒரு மோட்டிவ் இருக்குல்ல, ஸோ அது ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு?
இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணால் நம்ம பின்னாடி அடுத்த வர ஜென்ரேஷன் வந்து கொஞ்சம் மாறும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இப்போ நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க, சிகரெட்டு பிடிச்சிட்டு. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரே பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்கும். பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கும். நான் இருக்க ஏரியாவில் வரவங்க, ஆமாம், அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் வரவங்க எல்லாமே முகம் சுளிச்சிட்டே போவாங்க.
நம்ம அந்த டேர்னிங்ல இருக்கு. ஓகே.
சரிங்களா? அங்கே குழந்தைய பார்க்க வரவங்களுக்கு கூட நிற்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, என்ன இந்த ஏரியா அப்படி இருக்குது. அது நம்ம காதுபடவே கே கேட்குறப்போ இப்போ எனக்கு இருக்க ஒரு Talent என்ன வரைகிறது. வரைகிறது வந்து நான் போயிட்டு வந்து ஒரு பெரிய மெட்டீரியல் வாங்கி ஏதோ ஒன்று பண்ண போகிறது கிடையாது. ஸோ நின்று நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் தான் என்னோட வேலை.
ஸோ அங்கே இருக்க ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கவங்களாம், தம்பி நீ வரைகிறதா இருந்தால் நாங்கள் பெயிண்டிங்லாம் வாங்கி தரோம், இந்த இடத்த கொஞ்சம் நல்லா அழகாக மாற்றிடலாம், மாற்றிட்டா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேச மாட்டாங்க, நம்ம இடத்த நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து உட்கார முடியும், பேச முடியும் அப்படின்னாங்க. சரி நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுங்க, நான் ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் ஒர்க் அது. நம்மளுக்கு டீ காஃபி வாங்கி தரதுலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே அவங்க ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்பாங்க. நம்மளும் வந்து எனர்ஜெட்டிக்காக அவங்கள, ஆனால் இந்த பேக்ரவுண்ட் இதை பண்ணி கொடுங்க, ஆனால் இதுக்கு இந்த கலர் அடிங்க அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களும் ஒரு ஜாலியாக வந்து நம்ம ஏரியாவை அப்படியே டெவலப் பண்ணுற மாதிரியே போயிட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி டெவலப் பண்ணி பில்ட் பண்ணி எங்கள் ஏரியாவை அழகாக நீட்டாக மாற்றணும்.
நீங்க இப்போ அது ஃபர்ஸ்ட் பாத்திருப்பீங்கல்ல, அந்த அந்த ரோடு ஓரமா இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கழிச்சு அதே ரோட்ல நீங்க வரீங்க, எப்படி இருந்துச்சு உங்க ஒய்ஃப் குழந்தையோட வரப்போ?
நான் போகிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த விங்ஸ்லாம் வரைஞ்சிருப்பேன். அங்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் மாதிரி எடுத்து அழகாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த போட்டில் கால் வச்சு ஏறுற மாதிரிலாம் எடுக்கிறப்போ, ஓ நம்ம தான் இது பண்ணோமா, இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூடவே இருக்கவங்க இதெல்லாம் யார் வரைஞ்சானே தெரியல தம்பி அப்படின்னா ஒரு ஒன் மந்த் வெளியில் போயிட்டு வந்தப்போ, அப்போது நான் நான் தானே வரைஞ்சேன், டேய் பொய் சொல்லாதடா, ஆனால் ஆட்டோ ஸ்டாண்டில் நம்ம அண்ணங்க தானே பண்ண சொன்னாங்க, பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு, நல்லா இருக்குடா தம்பி, சூப்பராக இருக்குது, வாழ்த்துக்கள்டா அப்படின்னு நம்ம கூட இருக்கவங்களே அப்போ தான் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஓ அப்போது பொதுவாக ஒரு விஷயத்த நல்லது பண்ணுறப்போ நம்மளை நாலு பேர் பாராட்ட செய்ய முன் வராங்க. வந்து கார்பரேஷன் என்ன பண்ணாங்க, அப்போ டூ பாயிண்ட் ஓன்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்கீமுக்கு ரிலேட்டடாக வந்து அவங்க யோசிச்சிருக்காங்க, எனக்கு தெரியாது. ஜஸ்ட் நான் வந்து பெயிண்டிங் தான் பண்ணோம். அதுக்கு வந்து அவங்க ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து தம்பி நீங்கள் பண்ணி தரீங்களா, நம்ம ஏரியாவில் இங்கே பண்ணீங்க, இதே மாதிரி கார்பரேஷன் மூலயமா பண்ணுறீங்களா, ஃபண்டுலாம் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னால் சரி தாராளமாக பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது டூ பாயிண்ட் ஓ ஸ்கீமில் வந்து வால் பெயிண்டிங்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நான் இந்தியன் ஆயில் வால் பெயிண்டிங் வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு என் ஏரியாவில் மீனாம்பாள் நகரில் தான் பண்ணோம். அடுத்தது இந்தியன் ஆயிலில் அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸோ அவங்களே ஸ்பான்சர் பண்ணிவிட்டு கார்பரேஷனும் அவங்கள டைஅப் பண்ணி அவங்க வந்து வாலை கொடுத்துருவாங்க, இந்த இடத்துல வால் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதுக்கு நியரில் யார் வந்து பெரிய ஒரு ஸ்பான்சர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன். அவங்க என்ன பண்ணாங்க, டோட்டல் இந்த வால் ஃபுல் ஸ்ட்ரெச்சுமே நீங்கள் பண்ணுங்க, அவங்க ஸ்பான்சர் பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ஓகே. ஸோ எங்களுக்கு வந்து இதை பத்தி நாங்க நிறைய நியூஸ்ல பார்த்தோம். இது இதை பத்தி நம்ம டீட்டெயில்டா பேசிட்டோம். அதை தாண்டி சுரேந்திரனை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல் முதல்ல நீங்க என்ன படிச்சீங்க, எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
நான் வந்து வடசென்னையில் நார்மலான வந்து ஒரு வடசென்னை பையனா எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் ஜாலியாக விளையாடிட்டு இருக்குது லைஃப்.
ம் ஃப்ரெண்ட்ஸோட ஈவினிங் வெளியே போயிட்டு ஆ
இப்படி தான் போய் ஃப்ரெண்ட்ஸுகளோட என்ஜாய் பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமைனா கிரிக்கெட் போகிறது, வீட்டில் வந்து தேடிட்டு வந்து செம்ம அடி அடிப்பாங்க, ஏன் எங்கே போனேன் அப்படின்லாம் கேட்பாங்க.
டிப்பிக்கல் வடசென்னை பாயா வளர்ந்துருக்கீங்க.
அப்படியே அப்படியே தான் ஆஸ் யூஷுவல் வளர்ந்தேன்.
ஓகே,
அப்புறமேட்டு என்ன பண்ணேன்னா வரைகிறத வச்சு நான் ஒரு ஸ்கூலில் வந்து எனக்கு வரைய தெரிஞ்சது, எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு அஞ்சாவதுல எனக்கு எனக்கு தெரியுது நான் நல்லா வரைகிறேன் அப்படின்றது, வரைய தெரியும்ன்ட்டு.
உங்களுக்கு வரைய தெரியும்ன்றது. ஆ
ஒரு காம்படிஷன் போகிறேன்.
ம்
அங்கே வரைஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் டப்பாவில் ஒரு அல்வாவும் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தாங்க.
ம்
அதை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு ஐநூறு பேர் உட்கார ஸ்டேஜில் நம்ம போயிட்டு மேலே வந்து ஒரு கிஃப்ட் வந்து வாங்கி நிற்கிறோம் அப்படின்றப்போ, ஓ வரையறதை வச்சு நம்ம ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கோம், அதை இவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நம்ம அப்பா அம்மாலாம் வந்து பார்க்குறாங்க.
ம்
அது ஒரு பயங்கரமான சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது, பெருமையாக வேறு இருந்திருக்கு.
ஒரு பெருமையா இருந்திருக்குல்ல ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு ஒரு பெரிய விஷயம் தானே.
ஸோ பேரண்ட்ஸை கூப்பிட்டு வர்றது, காம்படிஷன் அட்டன் பண்ண வைக்கிறது, அப்படியே வந்தது. சென்னை டிஸ்ட்ரிக்ட் ஒரு நாலு தடவை ஃபஸ்ட்டு சென்னை டிஸ்ட்ரிக்ட் நான் படிக்கிற காலகட்டங்களில் வந்து ஒரு ரெண்ட ரெண்டாயிரம் தொண்ணூத்தெட்டு இந்த ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் நாலு தடவை ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்.
சூப்பரா. ம்.
ஸ்டேட் லெவலில் ஒரு டைம் வந்திருக்கேன்.
ம். ம்.
கன்னிமாரா லைப்ரரி வந்து ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணுறப்போ அப்போ ஒரு காம்படிஷன் வந்து தபால் பெட்டியில் வந்து அது மூலயமா வச்சுருந்தாங்க.
ம்.
அப்போது வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்போது ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. அது பயங்கரமான ஒரு மொமெண்ட்.
அதெல்லாம் என்ன ஸ்டாண்டர்ட் அப்போ ஸ்கூல் படிக்கிறப்போ?
அப்போ டென்த்து.
ஓகே.
இதெல்லாம் வந்து நான் படிப்பில் வடசென்னையாக இருக்க ஒரு பையன் தன்னை வந்து பில்ட் பண்ணி கலை சார்ந்து அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வளர்ச்சிக்கான உதவுகிற ஒரு பெரிய செயல்களாக இருந்தது. ஒரு ஒரு ஃபன்னான மூமெண்ட் என்னன்னா, என் ஸ்கூல்ஸில் நான் படிச்சுட்டே இருப்பேன்னு வைங்களேன். இப்போ டீச்சர் வந்து புக்கு கேட்பாங்க.
ஆ.
புக்கு கேட்டு அதை வந்து வாங்கி படித்து ரீட் பண்ணுவேன். அப்போ என் புக்கை மட்டும் கொடுக்கணும்னா நான் பயப்படுவேன். என்ன ரீசன்னா, என்னோட புக்கை எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல்லாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் அட்டை இருக்கும்.
வரைஞ்சிருப்பீங்க.
அந்த அட்டையை வந்து கிழிச்சு ஒரு நாலஞ்சு பேப்பராக கிரியேட் பண்ணிட்டு அதில் வரைஞ்சிட்டே இருப்பேன். கிளாஸ் நடத்திட்டே இருப்பேன், நான் வரைஞ்சிட்டே இருப்பேன். என் நோட்டை மட்டும் வாங்கிட்டாங்கன்னா செம்மடி விடுவேன் எனக்கு. அப்போவுமே நான் அதில் படம் தான் வரைஞ்சிருப்பேன்.
ம்.
அப்போவுமே மற்ற டீச்சர்ஸ்லாம் திட்டுவாங்க. என் டிராயிங் மாஸ்டர் மட்டும் வந்தால் கூட ஏன்டா இப்படி வேஸ்ட் பண்ணுறேன், நான் பேப்பர் வாங்கி தரேன், நான் வரைஞ்சி வ வரைஞ்சி அதில் சேவ் பண்ணேன்.
ஏன்னா அவர் டிராயிங் மாஸ்டர்ன்றதால அவர் மட்டும் எக்ஸ்கியூஸ் கொடுத்துறாரு.
பல நாள் நான் ஸ்கூலில் லேட் போனதுக்கு முட்டி போட்டிருக்கேன். ஆனால் அப்பவும் என் பக்கத்தில் ஒரு அவார்டு இருக்கும், ஒரு மெடல் ஒன்று இருக்கும். நான் லேட், ஆமாம், அன்னைக்கு வந்து இப்போ ஒரு பெரேட் நடக்குதுன்னா சுரேந்தர்னு கூப்பிடுவாங்க.
எங்கேயாவது போயிட்டு வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
நான் லேட் கம்பரில் வெளியே நிற்பேன். ஆனால் எனக்கு அவார்டு கொடுக்கறதுக்காகவும் சர்டிஃபிகேட்டுக்காகவும் என்னை கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் நான் வெயிட்டில் வெளியே நிற்பேன்.
ஓகே. இப்ப நீங்க வந்து ஒரு வடசென்னையில இருந்து இப்போ ஒரு உதாரணமா வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களோட மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, வாய்ப்புகள் வந்து தானாக தான் வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம ஒரு இனிஷியேட்டிவ் எதனா ஒன்று எடுக்கணும்.
ம்.
ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்தால் தான் நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு வெளியில் தெரியல.
ம்.
நீ ஒரு மைக் எடுத்து பாடினா தான் இவன் பாட்டு பாடுறான்னு தெரியும்.
ம்.
அதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த ஏரியாவில் ஒரு டேலண்ட் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறது வந்து பெரியவங்களோட வேலை.
ம். ம்.
அதை கண்டுபிடிச்சி வெளியில் அனுப்பி விட்டீங்கன்னா அவன் வந்து பில்ட் ஆகி வெளியில் மேற்கொண்டு வந்துடும். இப்போ இந்த ஏரியாவில் வந்து நான் இருக்கேன்னா யாருக்குமே தெரியாது.
ம்.
சுரேந்தர் ஒரு ஆர்ட் டைரக்டர், சுரேந்தர் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்றது.
ம்.
நான் என்னோட தம்பிங்க திடீர்னு பேனர் வைப்பாங்க படம் ரிலீஸ் அப்போ. அப்போ வந்து இந்த தம்பி தான் படம் பண்ணானா, நம்ம கூட தானே ஆ இந்த படம் இவன் தான் பண்ணானா அப்படின்னு ஒரு எக்ஸைட்டடாக பார்த்து பேசுவாங்க.
இந்த படம் இவங்க தான் பண்ணாங்களா அந்த மாதிரி. ம்.
நம்மளை கூப்பிட்டு இந்த வாழ்த்துக்களா தம்பிடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே இடத்துல நானும் ஜாலியாக பசங்க கூட சுற்றிட்டு இருப்பேன், அவங்களுக்கு தெரியாது அந்த பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
ம். இவங்க தான் அது பண்ணிருக்காங்கன்றதே தெரியாது.
பர்டிகுலராக அந்த படம் ரிலீஸ் அப்போ இந்த தம்பிங்கெல்லாம் எதனா பேனர் வைப்பான், அப்போ பார்த்து பேசுறது தான் உண்டு.
ம்.
ஓ, நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கிறான் அப்படின்றது. நானும் இப்போ பசங்களுக்குலாம் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சினிமாவை நோக்கி போறேனாவோ இல்லை கலைகள் நோக்கி நீங்கள் போகணும், வரையறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் வாங்க, நான் சொல்லித்தரேன்.
ம். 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 ம்.
சினிமாக்குள்ளேயா நான் உங்களை கூப்பிடுறேன். நீங்கள் பெரிய ஒரு மலைகளாக சினிமாக்குள்ளே நினைக்கிறீங்களா, அவங்க கிட்டலாம் நான் கொண்டு போகிறேன்.
பரவாயில்ல.
இப்போ ரஞ்சித் அண்ணா எனக்கு ஈஸியாக பக்கத்தில் இருக்க அண்ணன் கிட்ட சொல்லி என்னால் அடுத்து எதனா வாய்ப்புகள் வாங்கி தர முடியும்.
ஓகே. ம்.
எதில் டேலண்ட் இருக்கோ, இப்போ ஏகன் என் ஃப்ரெண்டு காஸ்டியூம் டிசைனராக இருக்காப்புல, அவரும் சொல்லி கூப்பிட்டு போக முடியும்.
ம். ம்.
பாக்ஸிங்கில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
திறமை உள்ள மாணவர்கள் யாராக இருந்தாலும் அடுத்த இடத்துக்கு என்னால் கூப்பிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நான் கூப்பிட்டு போகிறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண படம் எது? எப்படி அந்த வாய்ப்பு வந்தது?
நான் வந்து வட சென்னைன்றப்போ ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து தான் வந்தேன்.
ம்.
நான் என்ன பண்ணேன்னா, நுங்கம்பாக்கம் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்ல ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். காலேஜுக்கு வருவேன்.
காலேஜ் படிக்கிறப்போ.
ஆமாம், காலேஜ் படிக்கிறப்போ. ஸோ ஃபேமிலியோட கஷ்டம் அந்த சூழ்நிலைன்றதுனால நான் பகலுக்கு காலேஜ் போவேன், ஈவினிங் வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போவேன்.
ம். ம். ம்.
ஒரு நாள் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நான் நைட் ஷிஃப்ட் நல்லா ஒர்க் பண்ணிட்டு காலேஜில் போய் தூங்கிட்டேன்.
ம்.
தூங்கிட்டப்போ வந்து அண்ணன் திட்டினார், டேய் நல்லா வரைகிற, நீ வந்து ஏன்டா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் கஷ்டம், நான் அதனால என்னால் போக முடியல அப்படின்றப்போ அவர் என்ன பண்ணார்னா, அப்போ என்னோட சீனியர் வந்து இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் படத்தில் வந்து அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். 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 ம்.
அப்போ வந்து தெர்மாகோல் கார்விங்காக ஆட்கள் நிறைய பேர் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி கூப்பிட்டு போடா, இனிமேல் நீ வேலைக்கு போகிறதா இருந்தால் உன் கலை சார்ந்து, அதாவது உன் ஆர்ட் ஓரியன்டாக மட்டும் வேலைக்கு போ, சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கெல்லாம் போகாத, உன்னோட ஆர்ட் உனக்கு தெரியுதுல, அது மூலியமா சில சில வேலைகள்லாம் இருக்குது சினிமாக்குள்ள, அதுக்கு போய் வேலை செய்ய அப்படின்றப்போ மொத மொத நான் வந்து சினிமாக்குள்ள வேலை செஞ்சு இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் அந்த படத்துல உதவி கலை இயக்குநர்கிட்ட நான் சின்ன தெர்மாகோல் கார்விங்காக போனேன்.
ஓகே. ம். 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 ம்.
அப்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இந்த குஃபு குத்தா கடைசியாக உடஞ்சி விழுற சீன்லாம் வரும், அதோட மினியேச்சருக்கு தான் போயிருந்தோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் போய் ஒர்க் பண்ணோம் ஃபுல்லாக அந்த படத்தில்.
ம்.
அதுதான் வந்து என்னோட திரைத்துறையில் ஒரு மொத அனுபவம்.
ஃபர்ஸ்ட் முதல் படம் அது. அதுக்கு அடுத்து அடுத்து வந்த வாய்ப்புகள்?
இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் ஒர்க் பண்ணுறப்ப அதுக்கு அடுத்தது வந்து ரஞ்சித் அண்ணா அப்போ வந்து ஃபர்ஸ்ட் படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அட்டகத்தி அட்டகத்தி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம். அட்டகத்தி. ம்.
அது ஆர்ட் டைரக்டராக வந்து ராமலிங்கம் அண்ணா வந்து அவரோட ஃப்ரெண்டுன்றதுனால ராமலிங்கம் அண்ணா ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
ராமலிங்கம் வந்து அண்ணா வந்து நான் இருக்கிற ரூமுக்கு வந்து சும்மா அடிக்கடி வந்துட்டு போவார், சீனியர்ஸ்லாம் மீட் பண்ண வருவாங்க.
ம். ம்.
அப்போ அப்போ ஆர்ட் டைரக்டராக வரப்போ வந்து தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கடா அப்படின்னு, ஃபைனல் இயர் முடிக்க முடிக்க போகிறேண்ணே அப்படின்னு, என்னடா பண்ண போற அப்படின்னு, இல்லைண்ணே இதுக்கு அடுத்தது நீங்கள் எதனா பெரியவங்க கைட் பண்ணாதான் எனக்கு எனக்குன்னு ஒரு ஐடியா எல்லாம் கிடையாது.
ம். ம்.
சரி நான் படம் பண்ணுறேன், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணுறேன்னா அங்கே என்னென்ன ஒர்க் பண்ணணும்னா சிலை செய்யலாம், பெயிண்டிங் பண்ணலாம், நிறைய மல்டி ப்ராசஸ் ஒர்க்லாம் இருக்குடா, நீ வந்து சும்மா ஒர்க் பண்ணு அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் முத முதல்ல திரைத்துறையில் வந்து டைட்டில் கார்டோட போய் ஒர்க் பண்ண படம் தான் எனக்கு அட்டகத்தி.
ம்.
அது வந்து இன்றைக்கும் வந்து பயங்கரமான அட்டகத்தி இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான ஒரு கலக்கலகம் படம். அதில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the part, அந்த நேம் போர்டு பார்க்குறப்பவும் சரி, அந்த செட் ஒர்க் பார்க்குறப்பவும் சரி, நான் பெயிண்ட் அடிச்ச இடம், நான் கிரியேட் பண்ண அந்த போர்டு, அந்த மாதிரி சின்ன பயங்கரமான ஒரு மெமரிஸ்லாம் இருக்கும்.
ஓ!
அதுதான் ஆமாம், அதான் உதவி கலை இயக்குனர்ன்றது ராமலிங்க அண்ணனால எனக்கு வந்து மொதல் படம் அட்டகத்தி.
அதுல உங்களோட பேர் வந்துச்சா அந்த படத்துல?
அட்டகத்தி அதுக்கடுத்து பீட்சா ஒர்க் பண்ணேன், விஜய் சேதுபதி சாரோடது பீட்சா ஒர்க் பண்ணேன்.
ம்.
அது அசிஸ்டண்டா, ஆமாம், அதுலேயும் வந்து அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டராக தான் ஒர்க் பண்ணேன்.
அதுலயும் லைக் அசிஸ்ட் பண்ணீங்க. ஓகே. ம். ம்.
அட்டகத்தி, பீட்சா, அடுத்து காலா ஒர்க் பண்ணேன் ரஜினி சாரோட.
ம்.
அதோட பெரிய ஒரு அனுபவம்.
இப்போ இந்த படங்கள்லாம் வந்து திரைத்துறையில வந்து நல்லா பேசப்பட்ட ஒரு படம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க வந்து ஒரு உழைப்போ, நீங்க தான் அதுக்கு ஆர்ட் டைரக்டர் பண்ணிருக்கீங்கன்றது பெருசா வெளியே வரலையோ அப்படின்ற ஏதாவது ஒரு இது இருந்திருக்கா உங்களுக்கு? வருத்தம் ஏதாச்சும் இருந்திருக்கா?
வருத்தங்கள் இருக்கும். வருத்தங்கள் மீன்ஸ் எப்படின்னா, என்ன பப்ளிசிட்டி காட்டுறது அப்படின்றத தாண்டி நான் வெளியில தெரிஞ்சாதான் என்ன மாதிரி இன்ஸ்பயர் ஆகி ஒரு நாலு குழந்தைங்க வருவாங்க.
ம். ம்.
நான் வெளியில தெரியணும்.
ம்.
ஸோ இந்த அண்ணன் இந்த படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு, இதுல இவ்வளோ மணி சம்பாதிக்க முடியும், இவ்வளோ பெரிய பேர் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத என்னை வச்சு இந்த குழந்தைங்களாம் பார்த்தா தான் இவங்களும் வெளியே வர முடியும்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
பட் எனக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் ஆகும், நான் ஒரு ஆர்ட் டைரக்டராக இன்கம் சம்பாதிக்கலாம், நான் செட்டில் ஆகலாம், எல்லாமே ஓகே. பட் நான் வரத்தை என்னை தாண்டி என்னோட குழந்தைகளும் என்னோட மக்களும் இந்த வடச்சென்னையிலேருந்து வெளியில் வரணுன்றதை எனக்கு ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கு.
ஓகே. இப்போ இந்த பர்டிகுலரா இப்போ ஒரு ஆர்ட் எடுக்கிறாங்க, ஆர்ட் துறை எடுக்கிறப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும்ல, இதுல வந்து நம்மளுக்கு ரெகுலரா ஒரு இன்கம் வருமா, இண்டஸ்ட்ரியில சர்வே பண்ண முடியுமா, அந்த மாதிரிலாம் இருக்கு ஒரு கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
அதுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா வந்து வடச்சென்னையிலேருந்து ஒரு பையன் வரான்னு வைங்களேன், அவனுக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட்லாம் இருக்காது, பெரிய பொலிட்டிக்கலாவோ சரி, அப்புறமேட்டு ஒரு பெரிய லெவலில் இருக்கவங்களோட கான்டாக்ட்லாம் கிடையாது, சரிங்களா?
ம். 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 ம்.
அவனே முட்டி மோதி அடிபட்டு எழுந்துச்சு நின்று சஸ்டைன் பண்ணி இந்த ஃபீல்டுக்குள்ளே இப்படி இருக்குன்ற இடத்துக்குள்ளே வரத்துக்கே பல வருஷங்கள் ஆகுது.
ம். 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 ம்.
இதுக்கு நடுவில் அவன் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணணும், அந்த டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி அதை எல்லாருமே பார்க்கணும், அதை பார்த்த பிறகு தான் படங்கள் வாய்ப்பு வரும். அத்தி புத்தா மாதிரி ஒரு படமோ ரெண்டு படமோ தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் தொடர்ந்து வந்து பிஸியாக வச்சுருக்கேன் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி போட்டி போட்ட ஒரு உலகம், சரிங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் என்னதான் போட்டி போட்டு திறமைகள் எல்லாத்தையும் காட்டினாலும் வாய்ப்புகள் யாருன்னா கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து எக்ஸ்போஸ் பண்ணி காட்ட முடியும், சரிங்களா?
ம்.
நீங்கள் என்ன செய்ய சொன்னாலுமே இப்போ வந்து ஆர்ட் ஓரியன்டாக நீங்கள் ஸ்கல்ப்சர் பண்ணாலும் சொன்னாலும் சரி, பெயிண்டிங் பண்ண சொன்னாலும், இப்போ ஆர்ட் டைரக்டர்னா சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா ஒன்லி ஸ்கெட்ச் மட்டும் பண்ணுவாங்க, மற்றவங்களை வச்சு ஒர்க் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நானே ஸ்கெட்ச் பண்ணுவேன், நானே செட்டு போகிறதுக்கான எல்லா பிளான் பண்ணுவேன்.
ம். ம்.
ஒரு கார்பெண்டர் ஒர்க்லேருந்து ஒரு பெயிண்டர் ஒர்க்லேருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஒர்க் இருக்கோ அது எல்லாமே என்னால் பண்ண முடியும், சரிங்களா?
ம்.
இவ்வளவும் பண்ணுறதுக்கு தயாராகவே இருந்துமே பட வாய்ப்புகள் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. ஏன்னா ஆர்ட் டைரக்டர் நிறைய பேர் வளர்ந்துட்டாங்க.
ம். ம்.
என்னன்னா ஆர்ட் டைரக்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் அசிஸ்டன்ஸ் எல்லாம் தான் வேலைகள் செய்வாங்க, ஆர்ட் டைரக்டர் பெருசாக வேலையே செய்ய மாட்டார்.
ம். ம்.
ஆனால் ஆர்ட் டைரக்டருக்கான வேலைகள் தெரிஞ்ச ஆர்ட் டைரக்டர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா தெரியல, மிக சொற்பமாக தான் இருக்காங்க.
ம்.
இப்போ தரணி சார்லாம் பார்த்தீங்கன்னா அவரே செட்டுக்குள்ளே வந்து எல்லா விஷயமும் அவரே பண்ணுவார்.
ம்.
ஒரு சின்ன கலர் ஒரு ஒரு பின் அங்கே வைக்கணும்னா கூட அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
ம்.
அதுக்கு ஒரு கே யார் சொல்லி சஜஸ்ட் பண்ணாலும் அவரோட கான்ஃபிடென்ட் லெவலில் அவர் செம்ம சூப்பராக இருக்கும். அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துராஜ் சார், அப்புறம் செல்வா சார், இவங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கலைத்துறையில் பயங்கரமான ஜாம்புவாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ வந்து மிக சொற்பமாகவே வந்து ஒரு சில வேலைகளை தெரிஞ்சுக்கிட்டு சில சில விஷயங்களை ஏமாற்றிக்கிட்டு அப்படியே பண்ணி முடிச்சிடாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி ஜாம்பவான்களாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ செல்வா சாருமே தொடர்ந்து இப்போ படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றப்போ அவரோட எல்லா டேலண்ட்டை வச்சு தான்.
ம். ம்.
ஆனால் மற்ற இவங்களுக்கு எல்லாமே பேருக்குன்னு வந்து ஆட்களை போட்டு பண்ணி முடிச்சுக்கிறாங்க தவிர அவங்க நின்று வேலை செய்யறது கிடையாது.
ஓகே.
கேர் ஆஃப் காதல் ப பண்ண நல்லா இருந்ததுனால தான் எனக்கு போகும் இடம் வெகு தூரம் இல்லை கிடைச்சிது.
கண்டிப்பா.
போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் நல்லா இருக்கிறதுனால தான் எனக்கு சூது டூ கிடைச்சிது.
சூது கவ்வும் டூ வந்து.
இப்போ இந்த மூன்று படங்கள்லாம் நான் சரியாக ஒர்க் பண்ணலாம், என்னை யாரும் ரெஃபர் பண்ண போகிறதுல எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு படம் நல்லா இருக்கிறதுனால அடுத்த படம் அடுத்த படம் இப்போ மூணு படம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
என்னோட வயசு இப்போ வந்து முப்பத்தஞ்சாவது முப்பத்தஞ்சு ஆவதுக்குள்ளே இந்த மூணு படம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
எனக்கு அடுத்த வாய்ப்புகள் கிடைச்சா பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகள் ஏன் மறுக்கப்படுது அப்படின்றதே தெரியல. வட சென்னையால் வட சென்னையில் பிறந்த ஒரே ஒரு காரணத்தால் தான் நம்மளுக்கு மறுக்கப்படுதா?
ஓகே.
அது மட்டுமே கிடையாதுல்ல, வேற வேற இவங்க என்னதான் யோசிக்கிறாங்க அப்படின்றதும் தெரியல.
ம்.
Talent மட்டும்னா நீங்கள் என்ன செய், இப்போ ஒரு விஷயத்த வந்து நீ இதை செஞ்சு காட்டு தம்பி, அப்படி பண்ணலை அப்படின்னா நீங்கள் வாய்ப்பு தராமல் இருக்கலாம்.
ஓகே.
நம்ம எல்லாமே பண்ற
அது சான்ஸே கொடுக்க மாட்டீங்களே. ஓகே.
ரெண்டாவது யூனியன் ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. அப்போ வந்து கார்டு எடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ ஆர்ட் டைரக்டர் கார்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா.
ம். ம்.
அஞ்சு லட்ச ரூபா அது எடுத்தாதான் நான் படமே பண்ண முடியும்.
ஓ, அது எடுக்கணுமா? அது எடுத்துட்டீங்களா அது?
ஆ, இப்போ நான் எடுத்துட்டேன்.
ஓகே.
ஆனால் அது சஸ்டைன் பண்ண டைமிங் இருக்குல்ல. நான் கார்டுக்கு பேச ஆரம்பிக்கிறப்போ ஒன்றரை லட்ச ரூபா.
ஆ.
நான் அட்டகத்தி ஒர்க் பண்ணுறேன்னு வைங்களேன், அந்த டைமில் வந்து நான் கார்டு எடுத்து ட்ரை பண்ணுறப்போ ஒன்றரை லட்ச ரூபா.
ஆ.
நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் முடிச்சுட்டு நான் உடனே நல்ல ஒரு பேக்ரவுண்டு தான் ஒன்றரை லட்சம் கார்டு கட்டி உடனே எடுத்துட்டு நான் உடனே வேலை செஞ்சுக்கலாம்.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
இவ்வளோ டியூரேஷன் எனக்கு இருந்திருக்காது. சடனாக அடுத்தடுத்து படங்கள் பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் அந்த ஒன்றரை லட்ச ரூபா சேர்த்து நான் ஒரு கார்டு எடுத்து என் ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு அடுத்து நான் படமும் பண்ணோம். அதுக்கு அடுத்து டேரெக்டாக ஆர்ட் டைரக்டர் கார்டு எடுக்க முடியும். அசிஸ்டன்ட் கார்டு எடுத்து தான் ஆர்ட் டைரக்டர் கார்டு எடுக்க முடியும். அப்போ இதுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டி முடிச்சுட்டு இந்த கார்டு எடுத்துட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் ஆர்ட் டைரக்டர் கார்டுக்கு போக முடியும்.
ஓ! ஓகே.
ஆனால் என் காட் கிரேஸ் நான் வந்து டேரெக்டாகவே ஆர்ட் டைரக்டர் கார்டு எடுத்து முடிச்சுட்டு
அது எப்ப எடுத்தீங்க அந்த கார்டு?
ஒரு two years back.
Okay.
Two years back. ஏன்னா படம் பண்ணுறப்போ வந்து ஆர்ட் டைரக்டர் கார்டு இல்லாமல் பண்ண முடியாது.
ஓ, மேண்டேட்டரியா அத வச்சிருக்கணும்.
சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் ஆர்ட் டைரக்டர் கார்டு எடுத்து தான் பண்ண முடியும்.
நீங்க ஏதாச்சும் ஒரு டைரக்டர்ட்ட போய் அப்ரோச்லாம் பண்ணிருக்கீங்களா? நான் உங்க படத்துக்கு எனக்கு உங்க உங்களோட வொர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு.
நான் சூதுகம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
சூதுகம் ஒர்க் பண்ணிருப்போ என் லிங்க்ல இருக்க வேலை செய்கிற தம்பி வந்து பார்த்திபன் சார்கிட்ட அசிஸ்டண்டாக இருக்காப்புல. பார்த்திபன் சார்கிட்ட.
பார்த்திபன் சார் கிட்ட. ஆ.
அப்போ அவர் ஒத்த செருப்பு முடிச்சிட்டார்.
ம்.
ஒத்த செருப்பு படத்தை பார்த்து பயங்கரமான ஒரு இன்ஸ்பயர், ஒரு ஒரு டிராவல் பயங்கரமான ஒரு கிரியேட்டர் அவர்.
ஆமா.
அவர்கிட்ட ஒர்க் பண்ணணுன்ற ஒரு ஆசை நம்மளுக்கு இருக்குது. ஆனால் வந்து இந்த சூதுகம்ல ஒர்க் பண்ணுறப்போ இது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் அதுலேயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
அந்த டைமில் வந்து ஆனால் நான் பார்த்திபன் சார் வந்து பேசட்டுமா அப்படின்னா, டேய் அவர்லாம் பார்க்க கூட மாட்டாப்புல.
சரி. ம்.
சரியா, இப்போதான் வளர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய பொட்டன்ஷியலான ஒரு டீம்லாம் நம்மள்கிட்ட கிடையாது.
ம். ம்.
எப்படா நடக்கும் அப்படின்னா, சரி நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். சூதுகம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு டென் டேஸ் கழிச்சு ஒரு கால் வந்தது. பார்த்திபன் சார் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லுங்க அப்படின்னோடனே அப்புறமேட்டு அவங்க அசிஸ்டன்ட் ஒரு நாள் கால் கனெக்ட் பண்ணிட்டு கொடுத்தாப்புல.
ம். ம்.
வணக்கம் தம்பி, இது மாதிரி பார்த்திபன் சார் பேசுகிறேன், சொல்லுங்கள் சார். சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், பண்ணுறியாடா தம்பி அப்படின்னாரு.
ம்.
சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், வாய்ப்புகள் எல்லாருக்கும் வரப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மூணு வந்தால் கூட எடுத்துட்டு கடன்னு பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம வளர்றோம் தெளிவாக, நம்மளோட காலடிகளை பொறுமையாக எடுத்து வச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியும்.
ம். ம். ம்.
அதனால ரொம்ப தெளிவாக என்ன சொன்னேன், சார் நான் இப்போ சூதுகம் டூன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் சிவி சாரோட கம்பெனியில்.
ம்.
அப்படியாடா தம்பி, சரி இப்போ பண்ணுறியா இல்லையாடா தம்பி? இல்லை சார் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதை எனக்கு நீட்டாக முடிக்கணும்.
ம்.
இதுலவும் படம் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு படம் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் கொலாப்ஸ் பண்ணி அப்படி பண்ணுறது எனக்கு விருப்பம் இல்லை.
ம்.
ஒரு படம் பண்ணாலும் ரொம்ப தெளிவாக பண்ணணும், அதில் நல்ல பேர் எடுக்கணும், அதை முழு முயற்சியாக நான் அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும்.
ம். ம். ம்.
அதை முடிச்சுட்டு நான் வரேன் சார். சரிடா தம்பி உங்கள் படம் எப்போ முடியுதுன்னு கேளு அப்படின்னாரு. அவரோட டேட்ஸ் எல்லாம் சொன்னேன். இல்லைடா தம்பி டேட்ஸும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா, ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னா தம்பி, நீ ரொம்ப தெளிவாக இருக்க, நல்லா வருவ.
ம். ம்.
நான் ஒரு படத்தை ரொம்ப நீட்டாக முடிச்சு நான் அடுத்த படத்தில் கை வைக்கிறேன். ஏன்னா வாய்ப்புகள் வரப்போ வந்து ரெண்டு மூணு வந்தாலும் எல்லாமே எடுத்துப்பாங்க, எடுப்பாங்க, அப்போ பேரு கெட்டுரும்.
நம்ம அந்த ஆசைக்காக நம்மளுக்கு கிடைக்குதுன்றதுக்காக பண்ணா
ஆனால் நீ ரொம்ப தெளிவாக இருக்கடா, பரவாயில்லடா, இன்னைக்கு இல்லைனாலும் நம்மளுக்கு வாய்ப்பு வரப்போ நம்ம சந்திப்போம்டா, அடுத்த படம் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு பயங்கரமான மூமெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ பெரிய ஒரு டேரக்டர் நம்மகிட்ட பேசியிருக்காரு, நம்ம வந்து ஐயோ பண்ண முடியலன்னு எனக்கு ஃபீல் இருக்குது.
ஓகே.
ஆயிரம் தான் சொன்னாலுமே நான் தெளிவாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலுமே பார்த்திபன் சார் படம் அவ்வளோ பெரிய மிஸ் பண்ணிட்டேன்னு ஒரு ஃபீல் இருக்கு.
ம். மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம் இருக்கும் கண்டிப்பா. ம்.
ஆனால் அதை தாண்டி ரொம்ப தெளிவாக நான் இருக்கிறேன். ஒரு படம் பண்ணாலும் நான் தெளிவாக பண்ணுவேன்.
அண்ட் நீங்க சொன்னீங்க ஸ்டார்ட் இனிஷியல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பையன் இப்போ வந்து ஒரு நாலு பேருக்கு தெரியற மாதிரி ஆகணும்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஏரியா மக்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
இப்போ என்னோட ஏரியாவில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து எஜுகேஷனை மட்டும் கஷ்டப்பட்டு எப்படின்னா கொடுத்துருந்தோம்.
ம்.
இரவு பாடசாலை வச்சிருக்கோம், அது வந்து ரன் பண்ணாமல் இருக்குது. என்னன்னா வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டீச்சர் போடணும், அவங்களுக்கு சொல்லி தரணும்.
ம்.
அந்த டீச்சரை வச்சு சொல்லி கொடுத்தா ஃப்ரீ டியூஷன்னா குழந்தைங்கள்லாம் வருவாங்க.
ம்.
ஸோ அது வந்து அந்த குழந்தைகள் வந்து அவங்களோட வாழ்வியலை மாற்றுறதுக்கு பெரும்பாலும் பெரிய உதவியாக இருக்கும்.
ம்.
அது மட்டும் இங்கே பண்ணணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்வாடி கரெக்டாக கிடையாது, ஒரு பாக்ஸிங் கோச்சிங் சென்டர் கிடையாது, ஒரு ஜிம்மு கிடையாது, ஒரு சமுதாய நல கூடம் கிடையாது.
ம். ம்.
இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இருந்துச்சுன்னா அதை அவங்க கொஞ்சம் பில்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே.
எந்த ஒரு ஸ்பேஸுமே கிடையாது. இப்போ அவன் அவன் வீட்டிலேருந்து எழுந்திரிச்சானா ரோட்டில் வந்து தான் நிற்கணும். ரோட்டில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நிற்கிறவனை தான் அவன் பார்ப்பான். ஒரு பார்க்கு நடக்கிறாங்க அப்படின்றப்போ குழந்தைகள் வந்து அது மாறும், சரிங்களா?
ம். ம்.
ஒரு டியூஷன் சென்டர் இருந்ததுன்னா அது அழகாக இரவு பாடசாலை அழகாக நடக்கும்.
ம்.
அப்போ ஜென்ரேஷனை மாற்றுறதுக்கு இந்த விஷயம்லாம் வேணும். இது எதுவுமே எங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைச்சதே கிடையாது. நம்மளும் பல டைம் மனு போட்டோம்.
ம்.
இந்த இடத்துல மூணு ஒயின் ஷாப் இருந்தது. இந்த மூணு ஒயின் ஷாப் எடுக்கிறதுக்கு ஆமாம் நாங்கள் எங்கள் வட சென்னைன்னொடனே எல்லாருக்கும் காலகாலமாக வந்து வெட்டுக்குத்து.
நீங்க இருக்கிற ஏரியாலயா? ஆமா.
வட சென்னையா, ஆ வட சென்னை படம் பார்த்தோமா அதில் இருக்க மாதிரியே தான் இருப்பாங்க வட சென்னை பசங்களாம்.
ம்.
இன்றைக்கும் இந்த மூலவத்தத்தை தாண்டி உள்ள ஆட்டோ வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் மாறிடுச்சு, இப்போவும் நடக்குது.
இப்பயும் நடக்குதா அந்த மாதிரி? ஓகே.
இப்போவும் வந்து எனக்கு தெரிஞ்ச பசங்களே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேஸ்காரங்களாம் இருக்காங்க. அது எதுவுமே வாலண்டியராக அவன் போய் எடுக்கிறதே கிடையாது. அவனுக்கு மணி இல்லைன்னு தெரியுது, அவனுக்கு மணி ஒருத்தன் கொடுக்குறான், அந்த வேலையை செய்ய சொல்கிறான், அவன் செஞ்சுட்டு போகிறான்.
ம்.
ஆனால் அது வந்து அவனுக்கு வாழ்க்கைக்கு உதவுதா உதவலன்றதுலாம் எனக்கு தேவை. அன்னைக்கு தேவை அவனுக்கு சரக்கடிக்கிறது காசு.
ம். அவ்வளவுதான்.
அது த அது தப்பு சரின்றதுலாம் அவனுக்கு அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல கிடையவே கிடையாது.
ம்.
எனக்கு தேவை, நான் செஞ்சுட்டேன், அவர் எனக்கு காசு கொடுத்தாரு, அவ்வளோதான், முடிஞ்சு. அப்படியே வந்து அடுத்த ஜென்ரேஷனை மாற்றுறதுக்கான வேலைகளை யாருமே செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு கெடுக்கிறதுக்கான வேலைகள் தான் செய்கிறாங்க. அவன் பொலிட்டிக்கலாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறான், அதுக்காக அவனுக்கு நான் தரேன், அவ்வளோதான். ஆனால் அந்த குழந்தையோட லைஃப் கெடுதுன்றது யோசிச்சவங்களே கிடையாது.
ம்.
பல நாள் பார்க்குறோம், இங்கே போகிறோம், காலையில் எல்லாமே குடிச்சிருக்காங்க.
ம்.
ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை குடிச்சிட்டு இருக்கு எப்படின்னு கேட்டால் காலையில் சரக்கு போ ஊற்றி விளையாட்டு இருப்போம், விளையாட்டாக ஊற்றி கொடுத்து அமுச்சு விட்ருக்காங்க. ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு அந்த குழந்தை வந்து குடிச்சிட்டு வளரி இருக்கு. அப்போ தான் டீச்சருக்கு தெரியுது அவன் குடிச்சிருக்கான்னு. எப்பறம் கேட்டால் கேட்டால் காலைல அவன் வெளியில் போயிருக்கான், அப்போ ஊற்றி அமுச்சு விட்ருக்காங்க.
ஐயோ.
ஸோ இதெல்லாம் வந்து வடசென்னையில் நடக்குது அப்படின்றனா அரசியல்வாதிகள் தலையிட்டு ஓரளவு இந்த ஏரியாவை மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள, ஏன்னா அவங்களுக்கு தவிர்த்து எல்லாமே அரசியலாக தானே இருக்குது.
ம்.
ஒரு இடம் சின்னதாக நீங்கள் கேட்கணும், உங்களுக்கு எதனா ஒரு வேணும், ஆதார் கார்டுலேருந்து
ம். வேணும்னாலே ம்.
பிறந்ததுலேருந்து இறந்துக்கிறதுக்கு எல்லாமே அரசியல் சார்ந்து தானே இருக்குது.
ம்.
அப்போ அதுலேருந்து யாருன்னா ஒருத்தவங்க ஓகே இந்த ஏரியாவை மாற்றணுன்றது எதனா ஒரு முயற்சி எடுத்தது தானே. இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டினாங்க, இந்த ட்ராக் வந்து கட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுலேருந்து இங்கே போக்குவரத்து இல்லைன்ன உடனே இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கவங்களே வாங்கி வந்து இங்கே சரக்கு அடிச்சுட்டு போகிறதுக்கான ஒரு இடமா தான் மாறிச்சு வடசென்னையில். அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழி வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து தான் நாங்கள் நிறைய எதிர்பார்ப்போம். இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு எனக்கு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்சுன்னா ரொம்ப பெரிய சந்தோஷம்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology. Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.